Harry Potter and the Cursed Child Act 1 Scene 18, Ministry of மேஜிக்கில் இருக்கிற காரிடோரில் இந்த சீன் நடந்துட்டுருக்கு. நீ ஷோராக தான் சொல்கிறியா, அது இங்கே தான் இருக்கா அப்படின்னு ஹாரியா மாறி இருக்கிற ஸ்கார்பியஸ் கேட்டுட்ருப்பானா. அப்போ ஒரு செக்யூரிட்டி கார்டு இவங்களை கிராஸ் பண்ணி நடந்து போயிட்டுருப்பாரா. ஸோ ஹாரியா மாறி இருக்கிற ஸ்கார்பியஸும் ஹெர்மாயினியா மாறி இருக்கிற டெல்ஃபியும் இப்போ ஒரு பெர்ஃபார்மன்ஸை போடுங்க. எஸ் மினிஸ்டர், கண்டிப்பாக அந்த விஷயத்தில் அமைச்சரவை தலையிடணும்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பான். அதாவது ஹாரி மாதிரி இருக்கிற ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருப்பான். மினிஸ்டர் அப்படின்னு அந்த செக்யூரிட்டி கார்டு ஹெர்மாயினியை பார்த்து தலையை அசைச்சிட்டு போவார். வணக்கம் சொல்கிற மாதிரி தலையை அசைச்சிட்டு போவார். ஓகே, கண்டிப்பாக நம்ம அதை பண்ணலாம் அப்படின்னு டெல்ஃபி சொல்லிட்டு இருக்குமா. கரெக்டாக அந்த கார்டு இவங்களை கடந்து போயிடுவாரா. இப்போ தான் அவங்க மூணு பேர்த்துக்குமே ரொம்ப நிம்மதியாக இருக்கும். அது என்னோட அங்கிளோட ஐடியா தான், வெரிட்டா சீரமை யூஸ் பண்ணுறது தான் கரெக்டாக இருக்கும்னு. அவரை பார்க்க வந்த மினிஸ்ட்ரியில் வேலை பார்க்குற ஒரு அஃபிஷியலோட ட்ரிங்க்கில் வெரிட்டா சீரமை போட்டார். அப்போ தான் அந்த டைம் டர்னர் எங்கே இருக்குன்ற விஷயத்த அவர் தான் எங்ககிட்ட சொன்னார், மினிஸ்டர் ஃபார் மேஜிக்கோட ஆஃபீஸில் இருக்குன்ற விஷயத்த அப்படின்னு சொல்லி டெல்ஃபி அங்கே இருக்கிற ஒரு டோரை கையை நீட்டி காமிக்குமா. சடனாக அப்போ அங்கே ஒரு சத்தம் கேட்டுட்டு இருக்குமா. இவங்களுக்கு நல்லா கேட்கும். ஹாரி, நம்ம அதை பற்றி இப்போ பேசியே ஆகணும் அப்படின்னு ஹெர்மாயினியோட வாய்ஸ் இவங்களுக்கு இங்கே கேட்டுட்டு இருக்கும். அதை பற்றி பேசுறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு ஹாரியோட வாய்ஸும் இப்போ இவங்களுக்கு கேட்டுட்டு இருக்கும். ஓ நோ போச்சு அப்படின்னு டெல்ஃபி சொல்லும். ஹெர்மோயினியும் அப்பாவும் அப்படின்னு ஆல்பஸ் சொல்லுவான். அவங்க மூணு பேத்துக்கும் இப்போ பயங்கரமாக பேனிக் ஆக ஆரம்பிச்சிரும். ஓகே, நம்ம இப்போ எங்கேயாவது மறைஞ்சே தீரணும், எங்கேயாவது நம்ம போய் மறையணும். உங்கள யாருக்காவது இன்விசிபிலிட்டி சாம்ஸ் தெரியுமா அப்படின்னு ஸ்கார்பியஸ் கேட்டுட்டு இருப்பான். நம்ம ஹெர்மோயினியோட ஆஃபீஸ்க்குள்ளேயே போயிடுவோமா அப்படின்னு டெல்ஃபி கேட்குமா. அவங்க அவங்களோட ஆஃபீஸ்க்கு தானே இப்போ வருவாங்க அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு இருப்பான். நமக்கு இங்கே வேற எந்த இடமும் இல்லை அப்படின்னு டெல்ஃபி சொல்லிட்டு இருக்குமா. அந்த டோரை ஓப்பன் பண்ண அது ட்ரை பண்ணிட்டு இருக்கும், ட்ரை பண்ணிட்டே இருக்கும், அது ஓப்பனே ஆகாது. நீ அதை பற்றி என்கிட்டயோ இல்லைன்னா ஜின்னி கிட்டேயோ பேசலைன்னா அப்படின்னு அங்கே ஹெர்மாயினி ஹாரி கிட்ட பேசிட்டு வந்துட்டு இருக்கோம். பின்னாடி போங்க அல்ஹோ மோரா அப்படின்னு ஸ்கார்பியஸ் அவனோட மந்திரக்கோலை வெளியில் எடுத்து அந்த கதவை பார்த்து போடுவானா. அந்த கதவு ஓப்பன் ஆயிரும். அவன் இப்போ நல்லா இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து சிரிப்பான் சந்தோஷமா. ஆல்பஸ் அவங்கள பிளாக் பண்ணிடு, அதை நீ தான் பண்ணணும் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருப்பானா. அதை பற்றி பேசுறதுக்கு இங்கே என்ன இருக்குது அப்படின்னு ஹாரி அங்கே ஹெர்மோயினி கிட்ட பேசிட்டு நடந்து வந்துட்டு இருப்பான். இதெல்லாம் அட் அ டைமில் அங்கே நடந்துட்டு இருக்குங்க. அந்த காரிடோரில் தான் இது நடந்துட்டு இருக்கு. ஹாரியும் ஹெர்மோயினியும் ஹெர்மோயினியோட ஆஃபீஸை பார்த்து வந்துட்டு இருக்காங்க. இவங்க மூணு பேரும் ஹெர்மோயினியோட ஆஃபீஸ் முன்னாடி நின்றுட்டு இருக்காங்க. நான் எதுக்கு நிற்கணும் அப்படின்னு ஆல்பஸ் கேட்பானா. ஏன்னா எங்கள் ரெண்டு பேர்னாலையும் இப்போ இங்கே நிற்க முடியாது, நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ அவங்களா இருக்கோம் அப்படின்னு டெல்ஃபி சொல்லிட்டு இருக்கோம். நீ சொன்னது எல்லாமே கம்ப்ளீட்டாக தப்பு தான், உண்மையாகவே தப்பு தான். ஆனால் அதை சுற்றி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, அதனால தான் நீ அப்படி சொல்லிட்ட அப்படின்னு அங்கே ஹெர்மோயினி ஹாரி கிட்ட பேசிட்டு வந்துட்டு இருக்குமா. பட் இருங்க, என்னால் முடியாது என்னால் முடியாது அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு இருக்கும்போதே அவங்க ரெண்டு பேரும் அந்த டோரை க்ளோஸ் பண்ணிட்டு உள்ளே போயிடுவாங்களா. கரெக்டாக அப்போது உண்மையான ஹெர்மோயினியும் உண்மையான ஹாரியும் இந்த ஆஃபீஸ் டோர் பக்கத்தில் வந்துட்டு இருப்பாங்க. ஹெர்மோயினி, நீ என் மேலே இவ்வளோ கன்சர்னாக இருக்கிறத நினச்சி எனக்கு கிரேட்ஃபுல்லாக தான் இருக்குது, ஆனால் இதெல்லாம் தேவையே இல்லை அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்கும்போதே ரான் அப்படின்னு ஹெர்மோயினி கூப்பிடும். சர்ப்ரைஸ் அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு இருப்பான். ராணா மாதிரி இருக்கிற ஆல்பஸ் சொல்லிட்டு இருப்பான். நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ஹெர்மோயினி கேட்கும். தன்னோட மனைவியை பார்க்கறதுக்கு ஒரு ஆம்பளைக்கு ஏதாவது எக்ஸ்கியூஸ் வேணுமா என்ன அப்படின்னு அவன் ஹெர்மோயினியை போட்டு ஃபேர்மாக கிஸ் பண்ணிட்டு இருப்பான். நான் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹாரி அங்கேருந்து மூவ் ஆகிட்டு இருப்பானா. ஹாரி, என்னோட பாயிண்ட் என்னன்னா, டிராக்கோ என்ன வேணால் சொல்லிட்டு போகட்டும், ஆனால் நீ ஆல்பஸ் கிட்ட சொன்ன அந்த விஷயங்களை நினச்சி நீ தேவையில்லாமல் அதை நினச்சி கவலைப்பட்டுட்டு உன்னோட மண்டையை போட்டு குழப்பிக்கிட்டு இருந்தேன்னா அது யாருக்குமே நல்லதாக இருக்காது அப்படின்னு ஹெர்மோயினி சொல்லிட்டு இருக்குமா. ஓ, நான் அவருக்கு பையனா, ஐ மீன் ஆல்பஸ் அவனுக்கு பையனாக பிறந்திருக்க கூடாதுன்னு நிறைய தடவை நான் விருப்பப்பட்டிருக்கேன்னு ஹாரி சொன்னானே, அதை பற்றி நீ பேசிகிட்டு இருக்கியா அப்படின்னு ஆல்பஸ் கேட்பானா. ராணா மாதிரி இருக்கிற ஆல்பஸ் கேட்டுட்டு இருப்பான். ரான் அப்படின்னு ஹெர்மோயினி கத்திட்டு இருக்கோம். மனசுக்குள்ளேயே இதெல்லாம் வச்சுட்டு இருக்கிறதுக்கு வெளியில இதெல்லாம் சொல்லிடலான்னு சொல்ல வந்தேன் அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு இருப்பானா. நம்ம உண்மையாகவே இதெல்லாம் மீன் பண்ணி பேசலை, மனசார பேசலைன்னு அவனுக்கு தெரியும், கண்டிப்பாக ஆல்பஸ்க்கு தெரியும் அப்படின்னு ஹெர்மோயினி சொல்லிட்டு இருக்கோம். பட் சம்டைம்ஸ் நம்ம உண்மையாகவே இதெல்லாம் மீன் பண்ணி பேசியிருந்தா அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு ஆல்பஸ் கேட்டுட்டு இருப்பான். ரான், சீரியஸ்லி இப்போ அதுக்கெலாம் நேரம் இல்லை சுத்தமாக அப்படின்னு ஹெர்மோயினி சொல்லிட்டு இருக்குமா. அஃப்கோர்ஸ் இது நேரம் இல்லை, ஓகே பை பை டார்லிங் அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு ஹெர்மோயினி அதோட ஆஃபீஸ் டோரை கிராஸ் பண்ணி போயிரும்னு ரொம்ப ஹோப்ஃபுல்லாக பார்த்துட்டு இருப்பான். ஆனால் அஃப்கோர்ஸ் அது அங்கேருந்து பாஸ் பண்ணிலாம் போகாது, நேராக அதோட ஆஃபீஸ் டோரை பார்த்து அது வருமா. வேகமாக ஆல்பஸ் போய் அந்த டோரை பிளாக் பண்ணிட்டு நின்றுட்டு இருப்பான் ஹெர்மோயினியை உள்ள விடாம. ஆனாலும் ஹெர்மோயினி அதோட ரூம்குள்ளே போக ட்ரை பண்ணுமா. ஆல்பஸ் இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஆடிக்கிட்டு இருப்பான் விடாம ஹெர்மோயினி அந்த டோருக்குள்ள போக விடாம பண்றதுக்கு. எதுக்கு என்னோட ஆஃபீஸ் என்ட்ரன்ஸை இப்போ எனக்கு பிளாக் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு ஹெர்மோயினி கேட்கும். இல்லையே, நான் பிளாக்லாம் பண்ணலையே அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு இருக்கும் போதே ஹெர்மோயினி திரும்ப அந்த டோரை ஓப்பன் பண்ண போகுமா. திரும்பவும் ஆல்பஸ் ஹெர்மோயினியை போட்டு பிளாக் பண்ணிட்டு இருப்பான். நீ இப்போ அதை தான் பண்ணிட்டு இருக்க, என்னை என்னோட ரூம்குள்ள விடுறான் அப்படின்னு ஹெர்மோயினி சொல்லும். நம்ம இன்னொன்று ஒரு குழந்தை பெற்றுக்கலாமா அப்படின்னு ஆல்பஸ் வேகமாக கேட்பானா. ஹெர்மோயினி அவனை டாச் பண்ணிட்டு உள்ளுக்குள்ள போக ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். என்னது அப்படின்னு ஹெர்மோயினி இப்போ கத்தும். இன்னொன்று ஒரு குழந்தை வேணான்னா நம்ம ஹாலிடேக்கு எங்கேயாவது போகலாமா? எனக்கு பேபி இல்லைன்னா ஹாலிடே கண்டிப்பாக இப்போ வேணும், நான் இன்சிஸ்ட் பண்ணி இல்லாட்டி கேட்டுகிட்டே இருப்பேன். நம்ம இதை பற்றி அப்புறம் பேசலாமா ஹனி அப்படின்னு ஆல்பஸ் கேட்டுட்டு இருக்கும் போதே கடைசியாக ஒரு டைம் ஃபைனலாக அந்த ரூம்குள்ளே போக பயங்கரமாக ட்ரை பண்ணுமா. ஆனால் ஆல்பஸ் அதை பிளாக் பண்ணுறதுக்கு ஹெர்மோயினியை கிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவான். அங்கே பயங்கரமாக ஒரு ஸ்ட்ரகிளே நடந்துட்டு இருக்கும். இல்லைனா லீக்கி கால்ட்ரனில் போய் ஒரு ட்ரிங்க்ஸ் பண்ணிகிட்டே பேசலாமா, லவ் you அப்படின்னு ஆல்பஸ் அங்கே விடாமல் ஹெர்மோயினியை கிஸ் பண்ணிகிட்டே கேட்டுட்டு இருப்பான். திரும்பவும் அங்கே என்னோட ஆஃபீஸில் அந்த நாற்று முடிக்கிற பெல்லட்டை நீ போட்டு வச்சிருந்த, உன்னை யார் வந்தாலும் காப்பாற்ற முடியாதுரான் அப்படின்னு அங்கே ஹெர்மோயினி கத்திட்டு இருக்குமா. ஃபைன், எப்படி இருந்தாலும் மகிள்ஸ் கிட்ட போய் இந்த விஷயத்தை நாங்கள் இப்போ அப்டேட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹெர்மோயினி அங்கேருந்து போக ஆரம்பிச்சிருமா. ஹாரியும் ஹெர்மோயினி கூட சேர்ந்து நடந்து போக ஆரம்பிச்சிருவான். ராணா இருக்கிற ஆல்பஸ் இப்போ அந்த டோரை பார்த்து திரும்புவானா. அங்கேருந்து போன ஹெர்மோயினி திரும்பவும் இங்கே வந்துட்டு இருக்குமா. இந்த டைம் தனியாக வந்துட்டு இருக்கும், ஹாரி அது கூட இல்லை. பேபியா ஹாலிடேவா? உனக்கு ஏன் அப்பப்போ மண்டை கலண்டுருதா அப்படின்னு ஹெர்மோயினி கத்திட்டே வந்துட்டு இருக்குமா ஆல்பஸை பார்த்து. வெல், அதுக்காக தானே நீ என்னை கல்யாணமே பண்ண, என்னோட வேற லெவல் சென்ஸ் ஆஃப் ஃபன்காக அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு இருப்பானா. ஹெர்மோயினி திரும்பவும் அங்கிருந்து கிளம்பி நடந்து போயிட்டு இருக்குமா. ஆல்பஸ் இப்போ அந்த டோரை ஓப்பன் பண்ண போவானா. ஆனா ஹெர்மோயினி ஆகி ஆல்பஸை பார்த்து வேகமா நடந்து வந்துட்டு இருக்குமா. ஆல்பஸ் அந்த ரூமை சத்துன்னு க்ளோஸ் பண்ணிடுவான் அந்த டோரை திரும்பவும். உன் வாயில இருந்து இப்போ மீன் நாத்தம் வந்துச்சு, அந்த ஃபிஷ் ஃபிங்கர் சாண்ட்விச்சஸை சாப்பிடாதன்னு உன்கிட்ட நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் அப்படின்னு ஹெர்மோயினி கத்திட்டே வந்துட்டு இருக்குமா. நீ சொன்னா கண்டிப்பா நான் அப்படியே செய்றேன் அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு இருப்பானா. ஹெர்மோயினி திரும்ப அங்கிருந்து கிளம்பி போயிருமா. ஆனா அகைன் அது திரும்ப இங்க வருதா இல்ல மொத்தமா போயிருச்சா அப்படின்னு ஆல்பஸ் அங்க நின்று கொஞ்ச நேரம் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் ரொம்ப ரிலீஃபோட அந்த டோரை அவன் ஓப்பனே பண்ணுவான். இதோட ஆக்ட் 1 சீன் 18 மினிஸ்ட்ரி ஆஃப் மேஜிக்கில் காரிடோரில் நடந்த சீன் முடிஞ்சிருச்சா. இப்போ நம்ம அப்படியே ஆக்ட் 1 சீன் 19க்கு போயிடுவோம். மினிஸ்ட்ரி ஆஃப் மேஜிக்கில் ஹெர்மாயினியோட ஆஃபீஸில் இந்த சீன் இப்போ நடந்துட்டுருக்கு. ஸ்கார்பியஸும் டெல்ஃபியும் ஹெர்மாயினியோட ஆஃபீஸ் டோருக்கு பின்னாடி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்களா. ஆல்பஸ் ரொம்ப எக்ஸாஸ்ட் ஆகி உள்ளுக்குள்ளே போவான். இதெல்லாம் ரொம்ப வியர்டாக இருக்குது அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு இருப்பானா. நீ பண்ணது உண்மையாகவே இம்ப்ரெசிவாக இருந்தது, பிளாக்கிங் ஆக்ஷனை வேறு லெவலில் பண்ண அப்படின்னு டெல்ஃபி சொல்லிட்டு இருக்கோம். உன்னோட ஆண்டியை இப்போ நீ 500 தடவை கிஸ் பண்ணதுக்கு உனக்கு நான் ஹைஃபை பண்ணவா இல்லை உன்னை பார்த்து முறைக்கவானே எனக்கு தெரியல அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருப்பான். ரான் ரொம்பவே பாசமாக இருப்பான். அதான் நான் அதை வச்சு அவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருந்தேன் ஸ்கார்பியஸ், அதை வச்சு நான் அவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு இருப்பான். பாய்ஸ், ஹெர்மோயினி திரும்ப இங்கே வந்துருவாங்க, நமக்கு ரொம்ப நேரம்லாம் இல்லை அப்படின்னு இப்போ டெல்ஃபி சொல்லிட்டு இருக்கோம். அவ சொன்னதை கேட்டேல நமக்கு ரொம்ப நேரம்லாம் இல்லை அப்படின்னு ஆல்பஸ் இப்போ ஸ்கார்பியஸை பார்த்து சொல்லிட்டு இருப்பான். ஹெர்மோயினி அந்த டைம் டர்னரை எங்கே மறைச்சு வச்சிருப்பாங்க அப்படின்னு டெல்ஃபி சொல்லிட்டு அந்த ரூமை சுற்றி சுற்றி பார்க்கும். அங்கே புக் கேசஸ் இருக்குமா, அந்த புக் கேசஸில் தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டெல்ஃபி அந்த புக் கேஸ் கிட்ட போயிருமா. ஸ்கார்பியஸ் இப்போ ஆல்பஸை ரொம்ப கன்சர்ன்டாக பார்த்துட்டு இருப்பான். நீ ஏன் என்கிட்ட இதை சொல்லவே இல்லை அப்படின்னு ஸ்கார்பியஸ் ஆல்பஸ் கிட்ட கேட்பான். எதை? எங்கள் அப்பா நான் அவருக்கு பையனாவே பிறந்திருக்க கூடாதுன்னு சொன்னாரு அதவா? இதை பற்றி நான் என்ன பேச சொல்ல அப்படின்னு ஆல்பஸ் கேட்டுட்டு இருப்பானா. ஸ்கார்பியஸ்க்கு இப்போ என்ன சொல்லனே தெரியாது ஆல்பஸ் இப்படி சொன்ன உடனே. அந்த voldemort விஷயம்லாம் உண்மை இல்லைன்னு எனக்கு தெரியும் you know, but sometimes அப்பா எப்படி என்ன ப்ரொடியூஸ் பண்ணாருன்னு நிறையா தடவை யோசிச்சிருப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருப்பான்.
எங்கள்
ஸ்டில் எங்கள் அப்பாவோட பெட்டராக தானே இருந்திருக்காரு. நான் ப்ரிட்டி ஷுவராக சொல்கிறேன், கண்டிப்பாக எங்கள் அப்பா பல மணி நேரம் உட்காந்து என்னை எப்படி திரும்ப கொடுத்துடலாம் அப்படின்லாம் யோசிச்சிருப்பாருன்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஆல்பஸ் சொல்லிட்டு இருப்பான். டெல்ஃபி இப்போ வேகமாக வந்து ஸ்கார்பியஸை அந்த புக் கேஸ் கிட்ட பிடிச்சி இழுத்துட்டு இருக்கோம். நம்ம இப்போ எதுக்கு வந்தோமோ அதுக்கு மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுவோமா அப்படின்னு அது கேட்டுட்டு இருக்குமா. அப்போ ஸ்கார்பியஸ் அந்த புக் ஷெல்ஃப்ல இருக்கிற புக்ஸை பாப்பானா அவனோட ரெண்டு புருவமும் அப்படியே சுருங்கும். இந்த ஷெல்ஃப்ஸ்ல இருக்கிற புக்ஸ் எல்லாம் பாத்தீங்களா, இங்க ரொம்ப ரொம்ப சீரியஸான புக்ஸ்லாம் இருக்கு, தடை செய்யப்பட்ட புக்ஸு, பேண்ட் புக்ஸு, கர்ஸ்ட் புக்ஸ்லாம் இருக்கு அப்படின்னு அவன் கத்திட்டு இருப்பான். ரெஸ்ட்ரிக்டட் செக்ஷன்ல இருக்கிற எல்லா புக்ஸும் இங்க இருக்கு பாருங்க. Magic most evil, 15th century finds, sonnets of a sorcerer, இதெல்லாம் ஹாக்வர்ட்ஸ்லேயே அலோடு கிடையாது அப்படின்னு ஸ்கார்பியஸ் கத்திட்டு இருப்பான்.
Shadows and spirits, the nightshade guide to necromancy அப்படின்னு ஆல்பஸும் அதை பார்த்து கத்திட்டு இருப்பான். இங்கே பாருங்க, the true history of the opal fire, the imperius curse and how to abuse it புக்கும் இருக்குது அப்படின்னு ஆல்பஸும் இப்போ கத்துவான். ஏ இங்கே பாருங்களேன், wow, my eyes and how to see past them by Sybil Trelawney, divination book. Hermione கிரேஞ்சருக்கு டீவினேஷனே பிடிக்காதுல, இதெல்லாம் ஃபேசினேட்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கார்பியஸ் அந்த புக்கை வெளியில் எடுப்பானா. அந்த புக்கை அவன் அந்த ஷெல்ஃப்ல இருந்து வெளியில் எடுத்தோடனே அந்த புக்கு கீழே விழுந்து ஓப்பன் ஆகி பேச ஆரம்பிச்சிரும். முதலாவது தான் நாலாவது அ டிசப்பாயிண்டிங் மார்க் அப்படின்னு அந்த புக்கு பேசிட்டு இருக்குமா. ஓகே, ஒரு புக்கு இங்கே பேசுது, வியர்டா இருக்குல்ல அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருப்பான். ரெண்டாவது ரெண்டு காலால் நடக்கும் அப்படின்னு அந்த புக்கு பேசிட்டே இருக்குமா. ஹே, இது ரிடில், இது நமக்கு ரிடிலை கொடுத்துட்ருக்கு அப்படின்னு ஆல்பஸ் சொல்லுவான். நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னு இப்போ டெல்ஃபி வந்து கத்திட்டு இருக்கோம். நான் ஜஸ்ட் இந்த புக்கை தான் ஓப்பன் பண்ணேன், அது பெரிய குத்தமா அப்படின்னு ஸ்கார்பியஸ் கேட்டுட்டு இருக்கும் போதே அந்த புக்கு இப்போ வேகமாக ஆல்பஸை கவ்வ வந்துட்டு இருக்கோம். இங்கே என்ன நடக்குது அப்படின்னு ஆல்பஸ் கத்திட்டு இருப்பான். ஹெர்மோயினி இதை வெப்பனாக்கி வச்சிருக்கா, இந்த லைப்ரரியவே அவ வெப்பனைஸ்ட் பண்ணி வச்சிருக்கா. அப்போ டைம் டர்னர் கண்டிப்பா இங்கே தான் இருக்கு, அந்த ரிடிலை நம்ம சால்வ் பண்ணாதான் நம்மளால அதை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு டெல்ஃபி சொல்லிட்டு இருக்கோம். இப்படி அவங்க அந்த ஃபர்ஸ்ட் புக்குக்கான ரிடிலை சால்வ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்களா. அப்போ அந்த டீவினேஷன் புக் டெல்ஃபியை விழுங்க வந்துகிட்டு இருக்கும். அந்த ஃபர்ஸ்ட் ரிடில்கான ஆன்சர் டிமெண்டர்ஸ், நம்ம அந்த டிமெண்டர்ஸ் பற்றின புக்கை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு டெல்ஃபி கத்திட்டு இருக்கும் போதே அந்த புக் கேஸ் டெல்ஃபி அப்படியே பிடிச்சி இழுத்துட்டு இருக்கும் உள்ளுக்குள்ள. ஆல்பஸ் அப்படின்னு டெல்ஃபி பயங்கரமாக கத்தும். டெல்ஃபி இங்கே என்ன நடக்குது அப்படின்னு ஆல்பஸும் கத்துவான். ஆல்பஸ் அவ சொல்றதை கேளு, டிமெண்டர்ஸ் பற்றின புக்கை கண்டுபிடி, கேர்ஃபுல்லாரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கார்பியஸும் அங்கே அந்த புக்கை தேடிட்டு இருப்பானா. இங்கே இருக்கு dominating dementors, a true history of Azkaban அப்படின்னு சொல்லிட்டு ஆல்பஸ் அந்த புக் ஷெல்ஃப்ல இருந்து ஒரு புக்கை வெளியில் எடுத்துருவானா. பார்த்தா இப்போ அந்த புக்கு பறந்து ஓப்பன் ஆகி பயங்கர டேஞ்சரஸாக ஸ்கார்பியஸை வந்து பிடிக்க வந்துட்டு இருக்கோம். ஸ்கார்பியஸ் அதுக்கிட்ட இருந்து தப்பிக்கிறேன்னு அந்த புக் கேஸ்லேயே போய் விழுந்துருவானா. அந்த புக் கேஸ் அவனை விழுங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். நான் ஒரு கூண்டுக்குள்ளே தான் பிறந்தேன், ஆனால் பயங்கர கோவத்தோட பிறந்தேன், எனக்குள்ளே இருக்கிற காண்ட் அப்படின்னு அந்த புக் இப்போ இன்னொன்று ஒரு ரிடில் கொடுத்துட்டு இருக்குமா. voldemort அப்படின்னு ஆல்பஸ் கத்துவான். அந்த புக்கேஸ் அங்கே டெல்ஃபியை விழுங்கிட்டு இருக்கும்ல. டெல்ஃபி இப்போ ஹெர்மோனியா இல்லாமல் உண்மையான டெல்ஃபியா அங்கே மாறிட்டு இருக்கும். வேகமாக அந்த புக்கை கண்டுபிடிங்க அப்படின்னு டெல்ஃபி பயங்கரமாக அங்கே அலறுமா. டெல்ஃபி டெல்ஃபி அப்படின்னு சொல்லிட்டு ஆல்பஸ் போய் டெல்ஃபியோட கையை பிடிச்சி இழுத்துட்டு இருப்பான். ஏன்னா அந்த புக்கேஸ் டெல்ஃபியை விழுங்கிட்டு இருக்கும். அவன் டெல்ஃபியோட கையை பிடிச்சி நல்லா இழுப்பானா. ஆனால் அங்கே டெல்ஃபி போயிருச்சு, அந்த புக்கேஸ்குள்ளேயே எங்கேயோ போயிருச்சு. அவ திரும்ப அவளா மாறிட்டா, நீ அதை பாத்தியா அப்படின்னு ஸ்கார்பியஸ் அங்கே கத்துவான். இல்லை, ஏன்னா இப்போ அந்த புக்கேஸ் அவளை கடிச்சு தின்றுமோன்ற பயத்துல தான் நான் இப்போ இருக்கேன், எதையாவது கண்டுபிடி, voldemort பத்தின ஏதாவது ஒரு புக்கை கண்டுபிடி அப்படின்னு ஆல்பஸ் கத்திட்டே அந்த புக் ஷெல்ஃபில் இருக்கிற ஒரு புக்கை அவன் பார்த்துருவான். த ஹையர் ஆஃப் ஸ்லிதரின், நீ என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷெல்ஃபில் இருக்கிற புக்கை அவன் வேகமாக பிடுங்குவானா. ஆனால் அந்த புக்கேஸ் இப்போ ஆல்பஸை பிடிச்சி உள்ளுக்குள்ளே இழுக்க ஆரம்பிச்சிரும். ஆல்பஸ் ஆல்பஸ் அப்படின்னு ஸ்கார்பியஸ் பயங்கரமாக கத்துவான். ஆனால் அங்கே ஆல்பஸை காணோம், அவனும் போயிட்டான். ஓகே, அப்போ அது இல்லை, voldemort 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 அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கார்பியஸ் அந்த ஷெல்ஃப் ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணுவானா. அங்கே மார்வலோ த ட்ரூத் அப்படின்ட்டு ஒரு புக் இருக்கும், இதுவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கார்பியஸ் வேகமாக அந்த புக்கை அந்த ஷெல்ஃப்லேருந்து வெளியில் எடுப்பானா. ஆனால் அதுக்குள்ளேருந்து நல்ல ஒரு வெளிச்சம் வந்துட்டு இருக்கும். முன்னாடி கேட்டதை விட நல்லா டீப்பாக இருக்கும் இந்த வாய்ஸே.
நான் ஒரு கிரியேச்சர், ஆனால் நீங்கள் என்ன பார்த்தது கிடையாது. நான் நீ தான், நான் நான் தான், என்னோட எதிரொலி எதிர்பார்க்காம வரும் அப்படின்னு அந்த புக்கு இப்போ இன்னொன்று ஒரு ரிடில் கொடுத்துட்ருக்குமா. ஆல்பஸ் அந்த புக்ஸ்குள்ளேருந்து வெளியில் எமர்ஜ் ஆகி வந்துட்டுருப்பான். அவனாவே ராணா இல்லாமல் ஆல்பஸாக வந்துட்டுருப்பான். ஆல்பஸ் அப்படின்னு ஸ்கார்பியஸ் கத்திட்டு ஆல்பஸை பிடிச்சி வெளியில் இழுக்க ட்ரை பண்ணிட்டு இருப்பான். இல்லை ஃபர்ஸ்ட் நீ யோசி யோசி அப்படின்னு ஆல்பஸ் கத்துவானா. ஆல்பஸ் அந்த புக்கேஸ் திரும்பவும் உள்ளுக்குள்ளே பிடிச்சி இழுத்துட்டு இருக்கும். பட் என்னால் முடியல, இன்விசிபிள் எக்கோ என்னது அது, எனக்கு உருப்படியாக வர்றது யோசிக்கிறது மட்டும்தான்டா, ஆனால் சீரியஸாக யோசிக்கிறதுக்கான சுச்சுவேஷன் வரும்போது என்னால் சுத்தமாக யோசிக்க முடியாது அப்படின்னு ஸ்கார்பியஸ் அங்கே பயங்கரமாக கத்துவான். இப்போ பார்த்தா அந்த புக்கை அவனையும் பிடிச்சி உள்ளே இழுத்துரும், அந்த புக்குக்குள்ளே இழுத்துரும். அவன் அப்படியே பவர்லெஸ்ஸாக இருப்பான். அங்கே ஃபுல்லுமே அவ்வளோ சைலண்ட்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டெரிஃபைங்காக இருக்கும். தென் டொம்முன்னு ஒரு சத்தம் கேட்கும். என்னன்னு பார்த்தா அந்த புக்கேஸில் இருந்த புக்ஸு ஃபுல்லாக மழையாக கீழே கொட்டும். ஸ்கார்பியஸ் அந்த புக்குக்குள்ளேருந்து ரீஎமர்ஜ் ஆகி வெளியில் வருவான். அங்கே இருக்கிற புக்ஸை ஃபுல்லாக அவன் எத்திட்டு வெளியில் வந்துட்டு இருப்பானா. இங்கே எல்லாமே தப்பாக போகுது ஆல்பஸ், நான் பேசுறது உனக்கு கேட்குதா? போயும் போயும் ஒரு டைம் டர்னருக்காக நம்ம இதெல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணுமா? யோசி ஸ்கார்பியஸ் யோசி அப்படின்னு ஸ்கார்பியஸே அவனுக்குள்ள இப்போ சொல்லிட்டு இருப்பானா. ஒரு புக் அவனை பயங்கரமாக வந்து பிடிச்சி இழுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கும். கான்ஸ்டன்ட் கம்பேனியன், சம்டைம்ஸ் பின்னாடி இருந்து வரும், முன்னாடி இருந்து வரும். ஒரு நிமிஷம் இரு, நான் மிஸ் பண்ணிட்டேன். ஷேடோ, நீ ஒரு shadow, shadows and spirits book. ஒரு வழியாக அந்த புக்கு என்னன்னு அவனுக்கு இப்போ தெரிய வந்துருமா. அங்கே இருக்கிற புக்கேஸில் அவன் வேக வேகமாக மேலே ஏறிட்டு இருப்பான் அந்த புக்கை அவன் எடுக்கிறதுக்கு. அவன் அதில் ஏறி வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்பும் அந்த புக் ஷெல்ஃப் அவனை பிடிச்சி இழுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்குமா. ஆனால் ஒரு வழியாக அந்த ஷெல்ஃப்ல இருந்து அந்த புக்கை அவன் வெளியில் எடுத்துருவான். அந்த புக்கை அவன் அங்கேருந்து வெளியில் எடுத்த உடனே அங்கே கேட்ட பயங்கர சத்தம், அந்த கயாஸ் எல்லாமே அங்கே சடனாக ஸ்டாப் ஆயிரும். அப்போ அங்கே பயங்கரமாக ஸ்மாஷ் ஆகுற சத்தம் கேட்குமா. என்னன்னு பார்த்தா ஆல்பஸும் டெல்ஃபியும் அந்த ஷெல்ஃப்ஸ்ல இருந்து டொம்முன்னு வெளியில ஃப்ளோர்ல வந்து விழுவாங்க. நம்ம இந்த லைப்ரரியவே உண்டு இல்லைன்னு பண்ணிட்டோம் அப்படின்னு ஸ்கார்பியஸ் கத்திட்டு இருப்பான். டெல்ஃபி நீ ஓகேவா இருக்கியா அப்படின்னு ஆல்பஸ் டெல்ஃபியை பார்த்து கேட்பானா.
வாவ், வேற லெவல் ரைடு அப்படின்னு டெல்ஃபி சொல்லிட்டு இருக்கோம். ஸ்கார்பியஸ் அவனோட நெஞ்சு பக்கத்தில் பிடிச்சி வச்சிருக்க புக்கை ஆல்பஸ் நோட்டீஸ் பண்ணுவானா. அது ஸ்கார்பியஸ், அந்த புக்குக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு ஆல்பஸ் கேட்பான். நம்ம தானே அதை கண்டுபிடிக்கணும் வா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கார்பியஸ் அந்த புக்கை ஓப்பன் பண்ணுவானா. பார்த்தா அந்த புக்குக்கு நடுவில் ஒரு டைம் டேர்னர் நல்லா சுற்றிட்டு இருக்கும். நம்ம அந்த டைம் டேர்னரை கண்டுபிடிச்சிட்டோம், இவ்வளோ தூரம் நம்ம வருவோம்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு ஸ்கார்பியஸ் கத்துவான். நம்ம இதை இப்போ கண்டுபிடிச்சிட்டோம்ல, அடுத்த ஸ்டெப் நம்ம செட்ரிக்கை போய் காப்பாற்றணும், நம்மளோட ஜேர்னியே இப்போதான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு ஆல்பஸ் சொல்லுவான். இப்போதான் ஸ்டார்ட் ஆகுதா, இதுவே நம்மளை பாதி கொன்றுச்சே, ரொம்ப நல்லது, இது வேற லெவலில் நடக்க போகுது பாரு அப்படின்னு ஸ்கார்பியஸ் சொல்லிட்டு இருப்பானா. இதோட சீன் 19 முடிஞ்சிருச்சு. கம்ப்ளீட்டாக ஆக்ட் 1 முடிஞ்சிருச்சுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆக்ட் 1ல் மொத்தம் 19 சீன்ஸ் இருக்கும். ஸோ இப்போ நம்ம கம்ப்ளீட்டாக 19 சீன்ஸை முடிச்சிட்டோமா. இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இந்த புக்கு எப்படி இருக்கும்னு, ஆக்ட்னா என்ன, சீன்ஸ்னா என்ன, இதெல்லாம் உங்களுக்கே இப்போ தெரிய வந்திருக்கும். அண்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹாரி பாட்டர் புக்ஸ் மாதிரி இது இருக்காது. ஆனால் நம்ம ஹாரி பாட்டர் புக்ஸில் மிஸ் பண்ண நிறைய விஷயங்களை இந்த புக்கில் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிற ஆக்ட் 2ல் மொத்தம் 20 சீன்ஸ் இருக்குது. அதையும் நான் டக்கு டக்குன்னு முடிக்க ட்ரை பண்ணுறேன். நான் டெய்லியும் ரெண்டு ரெண்டு வீடியோஸ் போட்டுட்ருக்கேங்க. ஒரு 4 நாளாக நான் 2 வீடியோஸ் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ யாரும் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க, வரிசையாக கேளுங்க. அதுக்கு தான் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ப்ளேலிஸ்ட்டில் கேளுங்க. ஏன்னா ப்ளேலிஸ்ட்டில் தான் அடுத்தடுத்து கரெக்டாக வந்துட்டுருக்கோம். ஸோ யாரும் ஒரு வீடியோவை மிஸ் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவை நீங்கள் கேட்டிங்கன்னா அப்புறம் உங்களுக்கு புரியாமல் போயிடும். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணிடுங்க.
உங்கள் எல்லாரையும் ஆக்ட் 2 சீன் 1 and 2ல் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.